கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். நாங்கள் 30 வருஷமாக கிறிஸ்தவங்க. என் தாத்தா காலத்திலேருந்து நாங்கள் 4 தலைமுறை கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கொள்றதுல தான் எத்தனை பெருமிதம் இருக்குது தெரியுமா? வாரம் வாரம் சபைக்கு சரியாக போய் ஆராதனையில் பங்கெடுக்கிறது, கையில் இருக்கக்கூடிய காசை காணிக்க பெட்டியில் போடுறது, கட்டாயத்துக்கு ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறதுன்னு பாரம்பரியமாக வாழக்கூடிய அநேகர் இன்னும் ரட்சிப்பின் உண்மையான அனுபவம் இல்லாமல் இருக்கிறது பரிதாபத்துக்குரியது. தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவங்க யாரும் மற்றவங்கள போல சாதாரணமாக வாழ விரும்புறதில்ல. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, ரட்சிக்கப்படுறதுக்கு பின்னாடின்னு வாழ்க்கையில 2 அத்தியாயங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. நிஜமாக ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் இந்த உலகத்துக்காக வாழாம தேவனுக்காகவும் நித்தியத்துக்காகவும் மட்டுமே வாழுவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை உண்மையாக உணர்ந்தவங்க அந்த அன்புக்காக வாழ அர்ப்பணிச்சிருவாங்க. அவங்க சாதாரணமாக இல்லாமல் எதையாவது கர்த்தருக்காக சாதிக்கணும்னு துடிப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கர்த்தருக்காக எதையும் செய்யாமல் உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு வழக்கமான கிறிஸ்தவராக இருந்தால் இன்னைக்கு இந்த சிந்தனை பகுதியை கொஞ்சம் நேரம் எடுத்து வாசியுங்க. பசிபிக் மகா சமுத்திரத்தில் மொலாக்காய் அப்படின்னு ஒரு சின்ன தீவு இருக்குது. தென் பசிபிக் தீவில் குஷ்டரோகம் அப்படின்ற தொழுநோய் பரவிய நாட்கள் அது. தொழுநோயால் தாக்கப்பட்டவங்க மொலாக்காயின்ற இந்த தீவில் தான் தனிமைப்படுத்தப்பட்டு கவனிப்பாரற்று தங்களுடைய வாழ்வை இழந்தாங்க. மக்களால் மட்டுமல்ல, கடவுளாலையும் கைவிடப்பட்டுட்டோன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நோயின் கொடுமையிலிருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய யாருமே முன்வரவே இல்லை. காரணம், அந்த தீவுக்கு போனவங்க மறுபடியும் தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வரக்கூடாதுன்னு அரசாங்கத்தினுடைய உத்தரவு. 1873வது வருஷம் துன்பத்தில் துவண்ட அந்த மக்களுக்கு துணைவனா அந்த மக்களை தேடி புறப்பட்டான் ஒரு இளைஞன். அவர்தான் டாமியன். பலர் அவரை தடுத்தாங்க. ஆனால் டாமியன் தன்னுடைய தீர்மானத்தில் உறுதியாக இருந்தார். மொலாக்காய் தீவில் இறங்கியதுமே அங்கே அவர் பார்த்த காட்சிங்க ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. வியாதியின் கொடுமையால நடைப்பிணங்களா, உடலெல்லாம் புண்களா சீழ்வடிஞ்ச நிலையில அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாரு டாமியன். அவர் அங்க வந்த பிறகு அநேக மாற்றங்களை அந்த தீவுல அவங்க கொண்டு வந்தாங்க. ஏதோ குடிசையில வாழ்ந்த மக்கள் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு வீடுகளில் வாழ ஆரம்பிச்சாங்க. பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அநேக நன்மைகளை அந்த தீவு மக்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய புண்களை காயம் கட்டினாரு. மருந்துங்களை கொடுத்து ஜனங்களை ஆறுதல் படுத்தினாரு.
ஒரு நாள் அவர் குளிக்க போகும்போது தற்செயலாக கொதிக்கக்கூடிய தண்ணீர் அவருடைய கால்களில் பட்டுச்சு. ஆனால் அவர் அதை உணரவே இல்லை. அதிர்ச்சி அடைஞ்சு போனார். ஓ, அவருக்கும் தொழுநோய் பற்றிக்கிச்சு. அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வந்த டேமியன் அந்த தீவு மக்கள்கிட்ட, நான் இப்போ உங்களில் ஒருத்தன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வார ஞாயிறு ஆராதனையில் தொழுநோயாளிகளாகிய நம்மேல் தேவன் அன்பாயிருக்கிறாருன்னு ஆண்டவரை புகழ்ந்தாரு. நோயினுடைய கொடூரம் அவரை முற்றிலுமா தாக்க, தான் அளவு கடந்த அன்பு வச்ச மக்களை விட்டு தன்னுடைய 49வது வயசுல மரிச்சு போனாரு. தன்னுடைய அர்ப்பணிப்புல இருந்து பின்னிட்டு பாராம தன்னுடைய உடலையும் உயிரையும் தொழுநோயாளிகளுக்காக கொடுத்த வாலிபன் டாமியனுடைய அர்ப்பணிப்பும், கர்த்தர் மேல இருந்த அன்பை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து தேவனுடைய அன்பை வெளிப்படுத்திய விதமும், தங்களை கவனிச்சு பராமரிக்க யாருமே இல்லைன்னு தவிச்ச மொலாக்காய் தீவினுடைய மக்களுக்கு அவங்களையும் தேவன் நேசிக்கிறாருன்றதை எடுத்து காட்டின அந்த வாலிபனுடைய அர்ப்பணிப்பும் நிச்சயமாவே மற்றவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய அர்ப்பணிப்பு எத்தன்மையுடையது? நான் கிறிஸ்துவுக்காக என்னை அர்ப்பணிச்சா அவர் எனக்கு என்ன தருவாருன்னும், தங்களுக்கு பெயர் புகழ் வரணும்னும் ஒவ்வொருவரும் வாழ்கிற இந்த நாட்களில் என் உயிர் உடல் எல்லாமே கிறிஸ்துவுக்கே, வாழ்ந்தாலும் கிறிஸ்துவுக்கா வாழ்வேன், மரிச்சாலும் கிறிஸ்துவுக்கா மரிப்பேன்ற முழுமையான அர்ப்பணிப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை. நம்மளுடைய வாலிபமும் நம்மளுடைய வாழ்வும் கிறிஸ்துவுக்கேன்னு மாறட்டும். அப்போஸ்தலர்கள் எல்லாரும் தேவனுக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்தா எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு முதல்ல நினைச்சாங்க. ஆனா அவங்க ஆண்டவருடைய அன்புனால ஆளப்பட்ட பிறகு அவங்களையே ரத்த சாட்சிகளா ஒப்பு கொடுத்தாங்க. தங்களை கர்த்தருக்குன்னு அர்ப்பணிச்சு உண்மையா வாழ்ந்த எத்தனையோ பரிசுத்தவான்கள் நம்ம நாட்டிலையும் இருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்துல உள்ள மால்டோ இன மக்கள் மத்தியில ஊழியம் செய்ய போன சகோதரர் பேட்ரிக் ஜோஸ்வாவுனுடைய மகன் தன்னுடைய 27வது வயசுல மலேரியா காய்ச்சல் மூளையில பாதிச்சு அவர் அங்கேயே மரிச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம மரிக்கிறதுக்கு மாத்திரமில்ல, கர்த்தருக்காக வாழவும் அவருக்கு சாட்சியா ஜீவிக்கவும் நாம நம்மளை அர்ப்பணிக்கணும். ஒரு வாலிபன் எப்பயுமே தான் பாஸ்டர் கிட்ட நான் கர்த்தருக்காக மரிக்கணும்னு சொல்லுவான். ஒரு நாள் பாஸ்டர் அவன்கிட்ட, முதல்ல நீ கர்த்தருக்காக வாழ கற்றுக்கோ, அதுக்கப்புறம் மரிக்கிறத குறித்து யோசிக்கலான்னு சொன்னாரு. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம்னு ரோமர் 14:8 சொல்றது போல நம்ம வாழ்ந்தாலும் கர்த்தருக்காக, மரிச்சாலும் கர்த்தருக்காகன்னு ஜீவிக்கணும். அத்தகைய அர்ப்பணிப்பு நம்ம ஒவ்வொருவர் வாழ்விலும் காணப்பட கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமீன்.